வணக்கம் மக்களே. கால்காணின்னு சொல்லக்கூடிய 33 சென்ட் நிலத்துல தனி மனித தற்சார்பு வாழ்வியலுக்கு தேவையான உணவு உற்பத்தி முறை குறித்த நில வடிவமைப்போட நேரடி களப்பயிற்சி வகுப்பை தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கோம். இந்த நேரடி களப்பயிற்சியில வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள், மேலும் தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இயற்கை உழவர்களும் இயற்கை ஆர்வலர்களும் பங்கேற்றிருந்தாங்க. இந்த பயிற்சி வகுப்போட இறுதியில கால்காணி நில வடிவமைப்பை நேரடியா பார்வையிட்டு தங்களோட சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. இந்த நேரடி களப்பயிற்சி வகுப்புல பங்கேற்க முடியாதவங்களுக்கு இந்த காணொலி கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இந்த காணொலியை முழுமையா பாருங்க. இந்த காணொலியோட அடுத்த இரண்டாவது பாகத்தை அடுத்த பதிவுல பதிவு செய்யறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kaalkaani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேளாண் கல்லூரி மாணவிகளோட கருத்துக்களை கேட்டு காணொலிக்குள்ள போகலாம் வாங்க.
தர்மலிங்கம், வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து வரோம். Kaalkaani அப்படின்னு கூகுளால தேடி பார்த்தா வெறும் ஒரு 33 சென்ட் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் இங்கே வந்தப்போ இவங்க பண்ணுற விஷயங்கள், இவங்க அவுட்லைன்லாம் கொடுத்து வச்சு பார்க்குறப்போ எங்களுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஏன்னா எவ்வளோ பெரிய நிலம் வச்சிருந்தாலும் இவ்வளோ கிராப்ஸ் வந்து ஒரே இடத்துல பண்ணி நாங்கள் பார்த்ததில்ல. ஆனால் இவங்க 33 சென்ட்லேயே செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இயற்கையாக எந்த ஒரு பெஸ்டிசைட் ஃபெர்டிலைசர்லாம் பண்ணுறது எங்களுக்கே ஒரு அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்டாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து வர ஸ்டூடெண்ட்ஸையும் இவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா என்கரேஜ் பண்ணி இதை இன்னும் மேல் மேலும் உயரணும் அப்படின்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
பயிற்சி வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றிய அறிமுகம் இங்கே முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எந்த பகுதியிலேருந்து வரீங்க, என்ன எதிர்பார்ப்போடு வந்திருக்கீங்க, இந்த எதிர்பார்ப்பை நீங்கள் எதிர்பார்த்தது முறைதானா சரிதானா, அதை வந்து அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வலிமையை இப்போ இயற்கை வேளாண்மை இன்னும் பரவலாக்கப்பட்டு சிறப்பாக அடுத்த கட்டம் நகர்ந்து போயிட்டுருக்கு. அதுக்கான அடிப்படை காரணம் வந்து கம்யூனிகேஷன் தான், தகவல் பகிர்வு தான். ஸோ ஒருத்தரோட செயல்பாடு, அவங்களோட அனுபவம், அவங்களோட சிந்தனை அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு அனுபவத்தை அவங்களுக்கு ஒரு கற்றலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழியாகவும் அமையும். அதாவது நெல் அறுவடை பண்ணியாச்சு, வைக்கோல்லாம் செதறி போய் கிடக்கு சுக்குநூறாக. ஸோ அதை மாட்டுக்கு தீவனமாக எடுத்துகிட்டு போய் ஏற கட்ட முடியல. என்ன பண்ணிடுறாங்க, தண்ணியை பாய்ச்சி சில விவசாயிகள் அதை அப்படியே மடக்கி உழுதுடுவாங்க.
அதையும் வந்து கொளுத்துறாங்க இப்போ.
அதுதான் சொல்ல வரேன். அடுத்தது சில விவசாயிகள் வந்து, பல விவசாயிகள், சிலர் தான் மடக்கி உழுவுறாங்க நீர் பாய்ச்சி. பல விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அதை கொளுத்தி நெருப்பில் கொளுத்தி விட்டுறாங்க அப்படின்னு.
சாம்பலாக்கிறாங்க.
ஏன் கொளுத்துறீங்கன்னு அந்த விவசாயியை கேட்டால் என்ன சொல்லுவார், சும்மா இருக்க மாட்டேங்குங்க, ஏன் பக்கத்தில் இருக்க கையில் மற்ற மாடுங்கள்லாம் வந்து இதை சாப்பிட்டு போகுது.
அப்படின்னு உண்டு.
அது இப்போ என்ன இங்கே அவர் அழகாக ஒரு முன்னோர்கள் சொன்ன விஷயம் ஒரு அழகாக கவிதை வாக்கியத்தில் சொல்லியிருப்பாங்க. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போர் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோர் அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன் பெண்டு என் மனைவி, என் குழந்தை, என் சம்பாத்தியம், என் உணவு, இது மட்டும்தான் என்னோட வாழ்க்கைன்னு நினைக்கிறவன் மனசு வந்து கடுகு மாதிரி இருக்கும். அப்போது என்ன, அடுத்தவங்க வீட்டு மாடு இதை சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி அதை எரிக்கிறேன். அப்போ அந்த அந்த எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு எப்படி இயற்கை வழி கொடுக்கும்? ஸோ இங்கே பிரச்சனை மனிதர்களால் உருவாகுதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அதாவது
மருந்துக்கு நிறுவனங்கள், இல்லை அரசியல், அரசு, இல்லை கார்ப்பரேட் நிறுவனங்கள், எது எதோ நம்ம குற்றம் சாட்டுறோம் இல்லையா? உண்மையிலே அவங்களாம் கிடையாது. இந்த தவறு எங்கேருந்து இந்த தவறை எப்படின்னா இயற்கை தான் உருவாக்குது, உங்களுக்கு புரிய வைக்குது திருப்பி திருப்பி. இதை நீ செய்யக்கூடாது, இதை நீ செய்யக்கூடாதுன்னு திருப்பி திருப்பி நம்ம கன்னத்தில் அறையுது. ஆனால் அதை வாங்கிட்டு இந்த கன்னம் நல்லா இருக்குல்ல, இதில் திருப்பி வாங்கி பார்ப்போம்னு வாங்கி கொடு. ஒரு கணத்தில் வாங்கிட்டோம், இன்னொரு கணத்து இருக்குல்ல, அதில் அடி வாங்கும் போது அப்பயா புரிஞ்சுக்கலாமான்னு திருப்பி அதே தான் செய்கிறோம். ஆக மொத்தத்தில் அடி வாங்கும் போது அடி வாங்குறது நம்ம தான். ஸோ அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே உற்பத்தி விளைச்சல்ன்றது வந்து இந்த சூழல், அதாவது இந்த உரங்களோ அதெல்லாம் வந்து தீர்மானிக்கிறது கிடையாது. அதிக விளைச்சலை வந்து உரங்களோ இல்லை இயற்கை உரங்களோ கூட சொல்கிறேன், மூலப்பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது தீர்மானிக்கிறது இல்லை. நம்மளோட விளைச்சலை யார் தீர்மானிக்கிறான்னா நம்ம எண்ணங்கள் தான் தீர்மானிக்குது. நம்ம எல்லாத்தையுமே கெடுத்துட்டு நம்ம ஒரு பொருளை எடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த இயற்கை கிட்ட இருந்து அந்த இயற்கை என்ன பண்ணுது, நமக்கு எதிர்வினையை கொடுக்குது. ஸோ அப்போ நம்ம சிந்தனையும் நம்ம எண்ணங்களும் தெளிவான ஒரு பார்வையில் இருக்கும் போது நமக்கு அது வழி கொடுக்கும். அதனால் இதை நம்ம நுட்பமாக உணர்வுபூர்வமாக கவனிக்க வேண்டியது இருக்குது. உங்கள் எண்ணங்களும் உங்கள் சிந்தனைகள் தான் உங்களோட விளைச்சலும் உங்களோட வாழ்க்கையும். நம்ம இங்கே செலவு பண்ணுறோம், மற்ற செலவுகளை இந்த செலவு மூலியமாக அதை குறைக்க முடியுது. நம்ம வெளியில் வேறு, அதாவது எடுத்துக்காட்டுக்கு இயற்கை வேளாண்மை பண்ணுறதுக்கு நிலம் வாங்குகிறோம், அதற்கான விதை வாங்குகிறோம், உழவு பண்ணுறோம், ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான செலவுகள் ஆகுது. இது மூலயமா நமக்கு மருத்துவ செலவே இல்லாமல் இருக்குது. அப்போது எங்கே செலவு பண்ணால் அதுக்கான லாபம் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, வேறு வழியிலையும் வரும். அதை நம்ம அதை மனம் விட்டு ஏற்கக்கூடிய கதவுகளை நம்ம திறந்து வச்சுருக்கணும். இதுதான்ப்பா லாபம், இது கிடையாது. அதாவது நம்ம வாழ்வியெல்லாம் நம்ம ஒரு படி மீண்டும் உயர்ந்திருக்கோம், மீண்டும் வந்திருக்கோம் அப்படின்னா அதுதான் லாபம். அறிவியல் ரீதியாக சொல்லணும்னா நீங்கள் வேதியியல் வினை, இயற்பியல் வினை எடுத்துட்டிங்கன்னா ஒரு செவுத்துல பந்து எறிஞ்சால் அந்த பந்து திருப்பியும் நம்ம நோக்கி தான் வரும். இதுதான் இயற்பியல் தத்துவம். இயற்கையோட தத்துவமும் அதுதான். வினைக்கு எதிர்வினை உண்டு. அந்த வினை என்ன வினை நம்ம செய்கிறோன்றதை பொறுத்து தான் எதிர்வினை இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப நீங்கள் அதனால தான் நீங்கள் கர்ம வினையில் கண்ணாயிருன்னுவாங்க. சொல்லலாம், உங்கள் வினையில் கண்ணாயிரு. கர்மன்றது வந்து நார்த் இந்தியன் தமிழ் சொல் கிடையாது, வினைன்றது தமிழ் சொல், ரெண்டுமே ஒன்று தான். உன் வினையில் கண்ணாயிரு அப்படின்வாங்க. ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது எதை நோக்கி நம்ம எதில் அடிப்படையாக கண்ணோட்டமாக இருப்போம்னா நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட வருவாய், அடுத்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம வளர்ந்துருக்கோமா, நம்ம ஒரு கார்லேருந்து பைக்லேருந்து கார் வாங்கியிருக்கோமா, அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இந்த வாழ்வியலை. அப்போ வினையை சார்ந்த பார்வையே இங்கே இல்லை. நீங்கள் இயற்கை வேளாண்மைக்குள்ளே வந்துட்டீங்கனாலே வினை சார்ந்த பார்வை தான் உங்களுக்கு வேணும். அது இருந்தால்தான் நீங்கள் என்ன தப்பு செய்றீங்கன்னு உங்களுக்கே உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. அப்போ அந்த வினை ரொம்பவும் முக்கியம். நம்ம ஒரு கால் எடுத்து வைக்கும் போது அது கீழே ஒரு எறும்பு இருக்கான்னு கவனிக்கிறதும் ஒரு வினை தான். நீங்கள் கவனிக்காமல் எறும்பை மெரிச்சாலும் அதுக்கான எதிர்வினை வினை தான். அப்போது நம்மளால் இந்த உலகத்தில் எந்த உயிர்களுக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ அதனால் வரக்கூடியதான் எதிர்வினை. இயற்கை வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால் மற்ற மனிதர்கள் பாதிக்கிறது தான் நம்ம தப்பு செய்கிறோம்னு நினைக்கிறோம். சுயநலவாதியாக இருக்கிறான், இல்லை வந்து அவன் தவறு செய்ய அடுத்தவங்களை கெடுக்கிறான், அதனால அவனுக்கு பாதிப்பு வரும், அது பாவச்செயல்ன்ற மாதிரி பேசுகிறோம். உண்மையான பாவச்செயல் வந்து இப்போ இயற்கை தெளிவாக இருக்குது. நீ மனிதனை மனிதனை வந்து அழிச்சா கூட இயற்கையை கவனிக்கிறதே கிடையாது, போயிட்டு போதும் தான் நினைக்குது. ஆனால் நீங்கள் ஒரு சின்ன எறும்பை நசுக்குனீங்கன்னா கவனிக்குது. ஸோ அப்போ அந்த வினை எப்படி இருக்கணும்னா பல்லுயிர் சார்ந்ததாக இருக்கணும், மனிதன் சார்ந்தது கிடையாது. மனிதன் சார்ந்த சிந்தனையெல்லாம் ஒரு காலகட்டம் அதெல்லாம் இப்போ. ஏன்னா அப்போல்லாம் இயற்கையை வந்து நம்ம எந்த சீர்கேட்டுக்குள்ளேயும் நம்ம எடுத்துகிட்டு போகல. இயற்கை வேளாண்மை இயற்கையாகவே இருக்கும் போது இந்த சூழல் பாதிக்கவே இல்லை. அப்போ நீங்கள் உங்கள் வினை வந்து எதிர்வினையாகவே இயற்கை சார்ந்து இல்லை. ஆனால் இப்போ என்ன ஆச்சு, அப்போ ஆனால் மனிதர்களை சார்ந்த எதிர்வினைகள் இருந்தது. ஒருத்தவங்களை நம்ம அழிக்கணும் கெடுக்கணும் என்ற மாதிரி பார்வைகளுக்கு அதுக்கு எதிர்வினைகள் நடக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் தாண்டி போய் சூழலை கெடுக்கக்கூடிய இயற்கை பல்லுயிரை கெடுக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் அதற்கான எதிர்வினைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போல்லாம் மோசமாக இருந்தது இல்லை, இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ யாரையும் சாராமல் நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கக்கூடியது தான் தற்சார்பு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒன்றை சார்ந்து தான் இருக்கிறோம். அப்போ எந்த ஒரு மனிதனையும் எதிர்பார்க்காம நம்ம செய்கிறது தற்சார்புன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் உண்மையால் இருந்தால் கூட அதை விட இன்னும் தெளிவான பார்வை என்னன்னா, மனிதனை மட்டும் நீங்கள் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் மற்ற எல்லாத்தையும் நம்பி தான் ஆகணும். அதை துணை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அதுதான் தற்சார்பு. ஆனால் அதை விட ஒரு படி மேலான படி நீங்கள் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, மனிதனோட தேவையும் இருக்கும். நீங்கள் சொல்லிக்கலாம் அது பேருக்கு தற்சார்புன்ட்டு. எப்படின்னா அது ஒரு சமூகமாக இருக்கணும். அப்படி தான் வாழ்ந்தாங்க மக்கள். வந்து அப்போ இருக்கக்கூடிய வேளாண் குடி மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, தன்னோட தோட்டத்தில் களை எடுக்க 4 பேர் வந்தாங்கன்னா கிராமத்தில் அவங்க தோட்டத்துக்கு களை எடுக்க இவங்க போவாங்க, இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளோட தேவை, இப்போ நம்ம தற்சார்புன்னு சொல்லிட்டோம், உழவு ஓட்ட போகிறோம், ஏருக்கு மாடு வேணும், கலப்பை வேணும், கலப்பை சேர்த்துக்கு எங்கே போவோம்? யாரோ மனிதனை சார்ந்திருப்போம். இதுதானே உண்மை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இயந்திர உலகத்தில் கிணத்துலேருந்து இல்லை ஆழ்துளை கிணத்துலேருந்து தண்ணீர் எடுக்கிறதுக்கு மோட்டர் தேவைப்படுது. மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கூப்பிட்றதுக்கு ஒரு மனிதன் தேவைப்படுறாங்களா இல்லையா? ஸோ அப்போ உண்மையான தற்சார்புக்குள்ளே போகணுன்னா நீங்கள் எப்படி இன்னும் இயற்கை எப்படி யோசிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இன்னும் எவ்வளோ கற்றுக்க வேண்டியதாக இருக்கும் பாருங்கள். ஸோ முழுமையான தற்சார்புக்குள்ளே நீங்கள் போகிறது உடனே சாத்தியப்படாது, அதோட படிநிலை நிறைய. ஆனால் ரொம்ப எளிமையாக சாத்தியப்பட வைக்கலாம். எப்படின்னா, நீங்கள் பெரிய பரப்பில் செய்யாமல் குறுகிய பரப்பில் செய்யும் போது அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ நீங்கள் அப்போ கால்காணி உங்களுக்கு ரொம்ப எளிமையான தற்சார்பு வாழ்வைக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். இந்த அதாவது மழை காலத்தில் இந்த மேட்டு பகுதியிலேருந்து மழை வடிகாலுக்கான வழியை வந்து நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் நடந்து வர பாதை தான் வடிகால் பாதை. மழை வந்து தண்ணீர் அதில் வடிஞ்சு வந்து இங்கே ஒரு பைப்பு ஒன்று வச்சுருக்கோம், பிவிசி பைப்பு. நேரடியாக நீங்கள் அந்த கால்வாயில் விட்டிங்கன்னா மண்ணரிப்பால் கால்வாய் வந்து உடஞ்சிரும். அப்போ அதை நிறுத்தி நீங்கள் நிதானமாக அந்த தண்ணியை பாய விடணும். அதுக்கு தான் அந்த பைப் ஒன்று வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது போட்டுக்கலாம். இது வந்து இந்த பாத்தியில் மூலிகைகள்லாம் வச்சுருக்கோம். இன்னும் நிறைய மூலிகை ரகங்கள் வைக்கிறதுக்கு இடங்கள் இருக்குது. நான் அதாவது Lemon grass. இது Kaalkaani 33 சென்ட்டில் குறிப்பிட்ட இத்தனை ரகங்கள் தான் வைக்க முடியுன்ற அளவே கிடையாது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சிங்கன்னா கூட நீங்கள் 1000 ரகம் இது உள்ளே வைக்கலாம். ஸோ உங்கள் தேவையை பொறுத்து. அதனால் மூலிகைகள் இன்னும் நிறைய கிடைச்சா அதை நாங்கள் பராமரிக்க, அப்போது நிறைய ரகங்களை பராமரித்து நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு இது ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்பு. குறிப்பாக வந்து பயிர்களோட காலம், அதோட நீர் தேவை, சூரிய தேவை, இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் நீங்கள் நில வடிவமைப்பு பண்ண முடியும். ஸோ இதை நாங்கள் மூலிகைக்கு இந்த பக்கம் வச்சுருக்கோம். இதில் வந்து நாங்கள் அவரைக்கொடி போட்டிருக்கோம். ஸோ இந்த அவரை ரகம் போட்டிருக்கோம், வாழவரை போட்டிருக்கோம், மூக்குத்தி அவரை போட்டிருக்கோம், பொரியல் காராமணி போட்டிருக்கோம், அப்புறம் வந்து பாகல் போட்டிருக்கோம், மிதிப்பாகல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த ரகங்கள்லாம் போட்டு அறுவடை பண்ணது தக்காளிலாம் ஒரு 2-3 ரகம் தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். போலூர் தக்காளி, மடிப்பு தக்காளியும், அதுக்கப்புறம் காசி தக்காளின்னு சொல்லக்கூடிய தக்காளி வருது. இப்போ குறைஞ்சது ஒரு 3 கிலோ 4 கிலோவாக காய்க்குது. இதுதான் இந்த மரபு ரகத்துக்கும் மற்ற ரகத்துக்கும் இருக்க வித்தியாசம். நோய் தன்மையை பாருங்கள். பெரிய பிரதானமாக இதை பராமரிப்பு எதுவும் நாங்கள் பண்ணலை, நடவு பண்ணதோடு சரி. இந்த மூடாக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மஞ்சள் அறுவடை பண்ணி அந்த சரகுகளை முழுமையாக மூடாக்காக பயன்படுத்திட்டோம். இப்போ களை உள்ளே எதனா களை தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாக மூடாக்கு தான். இவ்வளோ தான் முடிஞ்சது. சொட்டு நீரில் போடுற போது நமக்கு அந்த ஈரமும் அப்படியே நிலச்சி நிற்கும், உடனே காயாமல். ரெண்டாவது விஷயம், இந்த 5 அடி பாத்தியை நீங்கள் நம்ம எப்படி நாங்கள் திட்டமிட்டிருக்கோம்னா, அதாவது முதன்மை பயிர் ஊடு பயிர்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். முதன்மை பயிரில் இந்த ஒரு பாத்தி எடுத்துட்டிங்கன்னா இதில் 2 பக்கமும் வெண்டைக்காய் தான் முதன்மை பயிராக இருக்கும். நடுவில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா செண்டு மல்லி, கொத்தவரை, மக்காச்சோளம் இதெல்லாம் இடையில போட்டிருந்தோம். அதெல்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு. அதுதான் அந்த விதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விதை திருப்பியும் அது போடுவார். அது அது மாதிரி செண்டு மல்லி. ஸோ அதை மாதிரி
இந்த ஒரு இதுக்கும் இதுக்கும் எத்தனை 5 அடி சொல்றீங்களா?
இது 5 அடி பாத்தியோட அகலம், கால்வாய் வந்து உங்களுக்கு 1.5 அடி.
ஓ, கால்வாய் 1.5 அடி.
ஒரு வரப்பு ஒரு சொட்டு நீரில் 2 அடி இருக்கும். அந்த இடைவெளியில் நட்டால் போதுமானது. ஓரமும் நடலாம், இடையிலேயே நீங்கள் அந்த இடைவெளியில் நடுவில் நடலாம். பூக்களை உங்களுக்கு பூச்சிகளை கவர்றதுக்கு நீங்கள் இடையில நடலாம். ஓரங்கள்லேயே நீங்கள் பொரியல் காராமணி செண்டு மல்லி நடலாம். இப்போ பிரதானமாக பார்த்தீங்கன்னா எல்லா பூச்சிகளும் ஓரங்களில் இருக்கக்கூடிய செடிகள்லேயே நிறைய சாப்பிட்டுட்டு அவங்களுக்கான உணவையே நம்ம கொடுத்துட்டோம். நம்ம செலவும் பண்ணாமல் மெனக்கடாமல் ஒரு இழப்பு இல்லாமல் உங்களால் எங்களால் அறுவடை பண்ண முடியும்.
ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டீங்க. இந்த பயிற்சி வகுப்போட அனுபவம் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிறப்பா இருந்தது. ஆக்சுவலி எனக்கு அவ்வளோவா பலப்பயிர் சாகுபடிலாம் எனக்கு பண்ண தெரியாது. இங்க வந்து பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ நல்லா சிறப்பா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தேன். அதே அளவு இவங்க நிறையா ஆர்கானிக் முறையில பண்றாங்க இல்லையா? நிறையா மரபு ரக காய்கறிகள் விதையும் குடுத்தாங்க. அதுவுமே நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்தது. இப்போ நிறைய விதைகள், இப்போ இந்த வெள்ளைக்கிழங்கு சொன்னாங்க. அது கூட எனக்கு தெரியாது. அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும், இப்படி ஒரு கிழங்கு வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லா நிறைய தெரியாத விஷயங்கள் கூட நம்ம கத்துக்கிட்ட அனுபவம் இருந்தது.
வணக்கங்க. இன்னைக்கு கால்காணியில ஒரு நாள் பயிற்சி வகுப்பு அட்டன் பண்றோம். ஏற்கனவே வந்து திண்டுக்கல்ல நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். அங்க வந்து அப்பதான் நிலம் வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தும் ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிது. இங்க வந்ததுக்கப்புறம் இது வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து எடுத்து காட்டியிருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
வந்து அட்டன் பண்ண எல்லாருமே ரொம்ப திருப்தியா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது காத்துலயே வரைபடம் வரையாம இல்ல இதுதான் இப்படிதான் நாங்க இப்படிதான் பண்றோம் அப்படின்னு சொல்றது வந்து எங்களுக்கு ரொம்ப அதாவது எப்பவுமே தியரிட்டிக்கலா சொல்றதை விட ப்ராக்டிக்கலா சொல்றது வந்து சிறப்பா இருக்கும். அதை வந்து இவங்க கால்காணி செஞ்சு காட்டியிருக்காங்க. அங்க விளைவிச்ச காய்கறிகள்லயே வந்து உணவு பரிமாறி கொடுத்தது வந்து எங்களுக்கு அதுவும் ரொம்ப சுவையா இருந்தது. இப்படி செஞ்சீங்கன்னா இப்படி கிடைக்கும் அப்படின்றதும் ப்ராக்டிக்கலா அவங்க செஞ்சு காட்டினாங்க. அதுவும் ரொம்ப உதவியா இருந்ததுங்க. அப்புறம் மரபு விதைகள் வந்து பாதுகாக்கணும்னு சொல்றதை விட அதை பகிர்ந்தும் கொடுத்தது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப உற்சாகமா இருந்தது. உடனே நாங்க போய் போடணும் அப்படின்ற ஆர்வத்தையும் தூண்டுற மாதிரி இருந்தது. அதனால எங்களுக்கு இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு வந்து ரொம்ப நிறைவு தந்ததுங்க. ரொம்ப நன்றி. கால்காணி அந்த குழுவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.